வாழக்கூடாது, நீ எவ்வளோ தான் அந்த கொடுமையிலே தான் நீ அனுபவிச்சு அங்கேயே தான் சாகணும் அப்படின்னு சொன்ன எந்த விதத்தில் நான் சொல்லுங்கள்? அது 4 பேர் சொல்கிறவங்களும் இந்த பொண்ணோட கஷ்டத்தை நான் வாங்கிக்க முடியுமா? இல்லை இல்லை. தங்கச்சி அங்கேருந்து வெளியில் வந்துட்டா இந்த சமூகத்துலேருந்து தனியாக வாழ்ந்துட முடியுமா? Hi friends, welcome to Saipallavi Vlogs. நான் தான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் வீடியோஸ்லேருந்து சொல்ல போகிறேன். ஒரு டாக்ஸிக்கான லைஃப்பில் ரொம்ப ஒரு இந்த லைஃப்லேருந்து என்னால் வெளியிலேயே வர முடியல, நான் இந்த மாதிரி கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற என்னோட தோழியோட வந்து ஒரு கதை தான் இது. அவங்கக்கிட்ட முழுக்க முழுக்க நான் கேட்டு தான் வந்து இந்த கதையை வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இது உங்களுக்கு எல்லோரும் கதையாக இருக்கலாம். என்னோடய தோழி வந்து இப்போவும் அந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்ருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய தோழி வந்து எனக்கு தெரிஞ்சு அவள் ரொம்ப ஆக்டிவானவ, ரொம்ப ஜாலி டைப்பு, ரொம்ப துரு துருன்னு இருப்பாள், ரொம்ப போல்டாக இருப்பாள், அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. அவங்க வீட்டில் அரேஞ்ச் marriage தான். அவங்க வீட்டில் சொன்னாங்க அப்படின்றதுக்காக அரேஞ்ச் marriage கல்யாணம் பண்ணிட்டா. அவளுக்கு இஷ்டம்னால அவங்க வீட்டில் சொன்னாங்கன்ற ஒரே காரணத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் லைஃப் நல்லா தான் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்காரை பற்றி சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க வேற ஊரில் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க, அது தெரிய வந்திருக்கு. அப்புறம் அது கொஞ்சம் பிரச்சனையாகி தெரிஞ்சு அவங்க வீட்டுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, என் தோழியோட வீட்டுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, என் தோழிக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் தோழியோட வீட்டுக்கெல்லாம் இருக்கிறவங்களாம் அவங்ககிட்ட பேசி அப்புறம் அந்த பையனை மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு நல்லா பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் திருந்தி ஒழுங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தோழி வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இதே மாதிரி ஊர் உலகத்தில் நிறைய நடக்குது, இது ஏதோ ஒன்று தானே, பரவாயில்ல விட்டுடு, இதுக்கப்புறம் நாங்கள்லாம் பேசியிருக்கோம்ல, அதுக்கப்புறம் ஒழுங்காக இருப்பான், அதுக்கப்புறம் என்ன நாங்கள் பார்த்துக்குறோம், அதுமாரி வாழ்ந்து இப்போ ஒரு சின்ன சின்னதாக ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தான், அப்போ அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்துக்கோ அப்படி சொல்லி சமாதானம் பண்ணி எடுத்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சரி அவங்க திருந்திடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே லைஃப் எப்படி போயிட்டுருக்கு. அவங்களுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை, நிறைய பிரச்சனைலாம் வந்துருக்குது. இருந்தாலும் வந்து அவங்க பொண்ணு என்னோடய ஃப்ரெண்டோட வீட்லையுமே வந்துட்டு அவங்க வீட்லையுமே நிறைய பிரச்சனை. ஸோ அதில் வந்து என்ன பண்ணிக்கலாம், இங்கே இருக்கிற பிரச்சனை எதுவுமே அவங்க வந்து வீட்டில் மேக்ஸிமம் சொல்ல காணும். ஏன்னா இங்கே இருக்கிற பிரச்சனை சொல்லி திரும்ப அவங்க இன்னும் ரெண்டு கஷ்டப்படுவாங்களோ, அப்படி ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை தெரிஞ்சு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வீட்டில் எதுவுமே சொல்லாமல் அவளுக்குள்ளேயே மனசுக்குள்ளே வச்சுட்டே இருந்திருக்கிறா. திருந்திட்டா சொன்னாலே அந்த பையன், அவன் வந்து திருந்தலாம் இல்லைங்க. பார்த்தா திரும்ப அவன் வந்து திரும்ப மேற்கொண்டு தப்பு தப்பு பண்ணிகிட்டே இருந்திருக்கிறான். அவள் ரொம்ப ஒரு 2 டேஸ் முன்னாடி எனக்கு வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தா. அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுவோம். 2 நாள் முன்னாடி தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா. அப்போ வந்து என்கிட்ட சொல்லி இந்த மாதிரிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணான். அப்புறம் அவங்க ஸ்ட்ரீட்டை இவ்வளோ ஓரளவுக்கு பொறுக்க முடியாமல் இருந்தா பண்ணியிருக்கா. எனக்கு ஃபோன் பண்ணது ஒரு 1 நாள் முன்னாடி அவங்க வீட்டில் அவங்க அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா, இந்த மாதிரி பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு. அவங்க அண்ணா சொல்லியிருக்காங்க, நீ வந்து இப்போ டப்புன்னு இந்த மாதிரி வந்துட்டேன்னா அப்போ ஊரில் இடத்துல இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அது இல்லாமல் நீ வந்துட்டேன்னா உன்னால் வந்து ஒரு பொண்ணாக தனியாக வாழ முடியுமா, அப்படிலாம் இல்லை, சரியாயிருவாங்க, ஃப்யூச்சரில் சரியாயிருவாங்க, கொஞ்சம் நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு வந்துட்டு ஃபோனை வச்சுட்ருக்காங்க. அவங்க அண்ணா வந்து இந்த பொண்ணு மேலே, என் ஃப்ரெண்டு மேலே நல்லா பாசம்தான். ஆனால் அவங்க வந்து இது மாதிரி சொல்லிட்டு வச்சுட்ருக்காங்க. அப்புறம் என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தா இல்லையா, என்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி என்னாலே ஓரளவுக்கு தாங்க முடியாது, இவ்வளோ நாள் நான் வீட்டில் சொல்லவே இல்லை, இப்போ தான் நேற்று அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி சொன்னாங்க, என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப டிப்ரெஷனில் போயிடும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்குமே குழந்தை இருக்குது, 2 குழந்தைங்க இருக்காங்க. ஃபீல் பண்ணிவிட்டு சொல்கிறா. அப்புறம் அவள் பேசுறது எனக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நம்ம ஒரு பொண்ணு இல்லை, அவளோட கஷ்டம் எனக்கு புரியுது. ஸோ அதனால் வந்து அவங்க அண்ணா எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க அண்ணா அவங்க ஃபேமிலி அவங்க வீட்டுக்கு நான் போய் வந்திருக்கேன். அவங்க அண்ணா நம்பர் என்கிட்டயுமே இருக்குது. அப்புறம் அவங்க அண்ணாவுக்கு நான் கால் பண்ணி பேசினேன். என்னென்னா அந்த மாதிரி வந்துட்டு அவள் இது மாதிரி ஃபீல் பண்ணுறான், இந்த மாதிரி பிரச்சனை, அவளால் தான் இருக்க முடியாது சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன தான் சொல்யூஷன், நீங்கள் ஏதாவது பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க அண்ணா என்கிட்ட சொன்ன பதில் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணாக்கு அவன் மேலே ரொம்பவே பாசம் ஜாஸ்தியாகவே இருக்குது. எந்த அளவுக்கு வந்து அவங்க தங்கச்சி மேலே அவங்க வந்து பாசம் வச்சுருக்காங்களோ அதே அளவுக்கு இந்த சமூகத்தை நினச்சி அவங்க பயப்படுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தங்கச்சி அங்கேருந்து வெளியில் வந்துட்டா இந்த சமூகத்துலேருந்து தனியாக வாழ்ந்துட முடியுமா, இவங்க அதெல்லாம் 4 பேர் எதனா சொல்லிடுவாங்க, அவங்க கிட்ட சொன்னப்பாங்க சொல்கிறாங்க, பக்கத்தில் சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்கம்மா, 4 பேர் என்ன சொல்லுவாங்க, எதுவும் நல்லது கெட்டதுக்கு போக முடியாது வர முடியாது அப்படிலாம் சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க சொன்னதுன்னு நான் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க வந்து சுற்றி இருக்க அந்த சொந்த பந்தத்துக்கும் இந்த சமூகத்துக்கு வந்து அந்த அண்ணா வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அவங்க தங்கச்சி மேலே எந்த அளவுக்கு அந்த அண்ணா வந்து பாசம் வச்சுருக்காங்களோ அதே அளவுக்கு வந்து சொந்த பந்தத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் ரொம்பவே பயப்படுறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியலைங்க, இந்த பொண்ணு வந்து இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ கொடுமை அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லுது, அங்கே வாழ்றது அந்த பொண்ணோட வாழ்க்கை. இதில் அந்த 4 பேர் என்ன சொல்லிடுவாங்கன்றதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? அந்த 4 பேர் சொல்கிறவங்களும் இந்த பொண்ணோட கஷ்டத்தை நான் வாங்கிக்க முடியுமா? இல்லை இல்லை. அந்த அண்ணா சொல்கிறாங்க, யாராவது சொல்லிடுவாங்களோ பயமாக இருக்குது, அந்த மாதிரி என்ன சொல்லுவாங்கம்மா, தனியாக வந்து வாழ முடியாது, அங்கே பக்கம் போகும்போது 4 பசங்க என்ன சொல்லுவாங்க கொள்ளுவாங்க. சரி, சொந்த பந்தத்துக்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது திரும்ப பேசலாம். பசங்க ஏதாவது அது வந்து சின்ன பொண்ணாக இருக்கா, அதனால இப்போ சமூகம் தனியாக வாழ முடியாது. ஏன் தனியாக வாழ முடியாது? அவள் தனியாக அவளுக்குன்னு தனிமை இருந்தால் அது எந்த தப்பும் செய்யாமல் ஒரு சொந்தமாக ஒரு வேலைக்கு போயிட்டு முடிஞ்சால் கண்டிப்பாக அவளால் வாழ முடியும். இங்கே வந்து யாரோட பார்வை மாறணும்? ஒரு பொண்ணு தனியாக வாழவே முடியாதா? அந்த பொண்ணு தனியாக இருக்கிறான்றதுக்காக அந்த பொண்ணு தப்பான அப்ரோச் வரும் அப்படின்னு யோசிச்சுன்னா அங்கே யாரோட பார்வை? ஆண்களோட பார்வை தானே மாறணும். இது நான் எல்லா ஆண்களையும் வந்து குறிப்பிட்டு சொல்லலை. சரி, நல்ல பேர் நல்ல ஆண்களும் இருக்கிறீங்க, எல்லோரும் நிறைய லேடிஸ் சப்போர்ட் பண்ணி இல்லைன்னா சொல்லிட்டு சொல்லலை. ஒரு சில ஆண்களோட இப்போ தப்பாக அந்த மாதிரி தப்பான பார்க்கணும், அந்த ஆண்களை பார்த்து நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரி பார்க்கக்கூடாது, உங்கள் அக்கா தங்கச்சி மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுங்களுக்கு புத்திமதி. அதை விட்டுட்டு அவங்களுக்கு பயந்துட்டு நீ வந்து வீட்டோட வர உனக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் நீ வாழக்கூடாது, நீ எவ்வளோ தான் இருந்தாலும் அந்த கொடுமையிலே தான் நீ அனுபவிச்சு அங்கேயே தான் சாகணும் அப்படின்னு சொன்ன எந்த விதத்தில் நான் சொல்லுங்கள்?
அந்த பொண்ணு பிடிச்ச ஒரு லைஃப்பை நான் அந்த பொண்ணை வந்து இந்த லைஃப் வந்து சூஸ் பண்ணிட்டு போக கிடையாது. என் ஃப்ரெண்டாக வந்து இந்த லைஃப்பை சூஸ் பண்ணிட்டு போகக்கூடாது. வீட்டில் சொன்னீங்க, நீ அவங்க சொன்னது அந்த marriage தான் வந்து அரேஞ்ச் marriage பண்ணிட்டு போயிருக்கா. உங்களை அவங்க அப்பா அம்மாவோட ஒரு அவங்க குடும்பத்தோட ஒரு சந்தோஷத்துக்காக அவளுக்கு பிடிக்கணும் அந்த லைஃப்பை வந்து அதை ஏற்றுட்டு வாழ்ந்துருக்கா. அப்படி இருக்கும்போது ஓரளவுக்கு அவளால் முடிஞ்ச வரைக்கும் அவள் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டா. இதுக்கப்புறம் அவளால் அந்த லைஃப்பில் இருக்கவே முடியாதுன்றதுக்கப்புறம் அது வந்து அவள் வெளியில் வரணும்னு நினைக்கிறப்போ உங்களால் முடிஞ்சால் அவளுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இது வந்து பொதுவாக நான் இது வந்து என் ஃப்ரெண்டு வீட்டில் மட்டும் தான் நடக்குதுன்னு சொல்லலை, நிறைய வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. நிறைய வீட்டில் கூட இருக்க அண்ணன் தம்பிங்க அப்பா அம்மாங்கெல்லாம் பண்ணுற ஒரே தப்பு இதுதான். வெளியில் வந்துட்டு உங்களால் இந்த சமூகத்தில் வாழ முடியாது, வெளியில் வந்துட்டு இங்கே இருக்கிற ஜென்ஸ் எல்லாம் உங்களை மாதிரி தப்பாக பார்க்குவாங்க, சொந்தங்களும் ஒரு மாதிரி தப்பாக பேசுவாங்க. இந்த மாதிரி சொல்லி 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 அந்த பொண்ணு வந்து ஒரு சிலர் தைரியமாக வெளியில் அதையும் மீறி தைரியமாக ஒரு சிலர் வந்து அப்படியே ஒன்று அவங்களா ஏதாவது பண்ணிக்கிறாங்க, இல்லை அவங்களுக்குள்ள அதான் ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி ஏதாவது வந்து அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுது. கடைசியில் ஐயோ என் பொண்ணு போச்சு பையன் போச்சு, அது என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. யாருக்காக பயப்படுறீங்க? எந்த சமூகம்? அந்த சமூகம் அந்த 4 பேர் யாருங்க? நாளைக்கு உங்கள் பொண்ணு போயிட்டா, ஐயோ உங்கள் பொண்ணு போயிட்டா, நாங்கள் இது மாதிரிலாம் சொன்னோம், அதெல்லாம் அந்த பொண்ணு இந்த மாதிரி இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு, உங்கள் பொண்ணு எடுத்து நாங்களாம் இருந்து பார்த்துட்டு உங்களை அந்த 4 பேர் வந்து பார்த்துப்பாங்களா? இல்லை என் பொண்ணு நீ தங்கச்சியாக நினச்சிக்கோ, என் பொண்ணு தங்கச்சியாக இருக்கும் பாசமாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு யாராவது இது பண்ணுவாங்களா? அது மாதிரி வந்துட்டு அப்புறம் பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அந்த அண்ணா பேசின விஷயம் வந்துட்டு. அப்புறம் அந்த அண்ணாட்ட நான் சொன்னேன், அண்ணா யாருண்ணா அந்த 4 பேர், எதுக்கு நான் அந்த 4 பேருக்கு ஃபீல் பண்ணுறேன், இன்றைக்கி உங்கள் தங்கச்சி இவ்வளோ ஃபீல் பண்ணுறேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லி இவ்வளோ நாள் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் திரும்ப சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிருக்கிறீங்க. அப்படி சரி ஓகே, உங்கள் திரும்ப உங்கள் பேச்சுக்கிட்ட அவ போய் அங்கே நல்லபடியாக வாழ்ந்துருக்கா, அங்கே திரும்ப அவளோட பிரச்சனை நிறைய வந்திருக்கு, இவ்வளோ நாள் சொல்லாமல் அவளுக்குள்ளேயே கஷ்டம் ஓரளவுக்கு சொல்ல அவளால் தாங்க முடியாதுன்ற பட்சத்தில் தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கா. நீங்கள் அவளுக்கு என்ன உங்களால் முடிஞ்ச எதாவது சப்போர்ட் பண்ணணுமா இல்லையா? ஏன் நான் திரும்ப அங்கே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க சொல்கிறீங்க? ஏன் இப்போ சப்போஸ் அவள் ஏதாவது கோவத்தில் ஏதாவது அவளால் முடியாமல் ஏதாவது பண்ணிட்டேன்னா அப்புறம் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் அந்த அண்ணாட்ட எதுக்கு நான் ஆஷா பேசுறது கிடையாது. கொஞ்சம் வந்துட்டு ஆஷா பேசிட்டு ஃபோனை வச்சுட்டேன். யோசிச்சுட்டே இருந்தேன் எனக்குள்ளே எப்படியே யோசிச்சுட்டு ஏன் எல்லா மாதிரி வீட்டில் எல்லாம், ஏன்னா இது வந்து பொதுவாக எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான், இந்த மாதிரி நிறைய நடக்குது. ஏன்னா பொண்ணு வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்ததுன்னா அப்பா அம்மா வந்து நம்ம வீட்டோட வந்து எங்கள் வீட்டோட வந்துடுவாளோ, எங்கே அவங்க வாழ்க்கை கெட்டு போய் எங்கே அதை பார்த்து 4 பேர் எதனா சொல்லிடுவாங்களோ, அந்த ஒரு பயத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எவ்வளோ தாங்க ஒரு பொண்ணு வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும்ல.
இது வந்து என்னோடய தோழிக்கிட்ட நான் வந்து கேட்டுட்டு இந்த மாதிரி இந்த உன்னோட வீடியோ போடட்டுமான்னு கேட்டுட்டு அவங்க முழுக்க முழுக்க அவங்களோட பெர்மிஷனை மட்டும் தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். ப்ளீஸ் தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குற அப்பா, நீங்கள் அண்ணன் தம்பி பார்க்குறீங்களோ இல்லை அக்கா தங்கச்சி பார்க்குறீங்களோ அப்பா அம்மா பார்க்குறீங்களோ யார் பார்க்குறீங்களோ எனக்கு தெரியாது. உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணுக்கு உங்கள் கூட போங்க யாருக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தெரிஞ்சதுன்னா ப்ளீஸ் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னா பரவாயில்ல, நீங்கள் அவங்களை சமாதானப்படுத்தி நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லலாம். ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள் நடக்குது, உங்களுக்கு தெரிஞ்சு அது தப்புன்னு தெரியுது, தெரிஞ்சாலும் இருந்தாலும் எங்கே நாலு பேர் என்ன சொல்லிடுவாங்களோ இல்லை சொந்தக்காரங்க என்ன சொல்லிடுவாங்களோ, இந்த சமூகத்தில் வாழ முடியுமா வாழ முடியாதோ அப்படின்ற ஒரு பயத்துக்காக அந்த பொண்ணை அங்கே வற்புறுத்தி தயவு செய்து வாழ வைக்காதீங்க. அந்த பொண்ணு இஷ்டம் என்னவோ ப்ளீஸ் அதை சொல்லுங்கள். லைஃப்பில் ஹஸ்பண்டோட வாழறது நான் அதுக்காக எல்லோரும் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க அப்படிலாம் நான் சொல்லவே கிடையாது. லைஃப்பில் வந்து திருமணம் எப்படி படிப்பு, லவ் பண்ணுறது, திருமணம், இது எல்லாமே ஒரு லைஃப்பில் ஒரு பார்ட்டோ அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு பிடிச்ச ஒரு சில சந்தோஷங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது தனியாக ஒரு தொழில் தொடங்கி கொடுங்க, ஒரு கடை வச்சு கொடுங்க, அதை வச்சு அவங்க பொழைச்சிக்கிட்டவங்கள நீங்கள் உங்கள் கூட தான் வச்சுன்னு கிடையாது, கொஞ்சம் தூரம் தள்ளி கூட இருக்கலாம். இல்லையா உங்களால் எதுவுமே பண்ண முடியும்னா ஒன்றுமே பண்ணாங்க, சைலண்டாக விட்டுருங்க. உன்னோட இஷ்டம், உனக்கு என்ன தோணுதோ அதை செய்ய மட்டும், அதை சப்போர்ட்டிவாக அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள். அவங்க அதை கொண்டு அவங்க என்ன பண்ணுமோ அதுக்கு மாதிரி பொழைச்சிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சது நான் சொன்னேன். இந்த வழி வந்து நிறைய பொண்ணுங்க அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நிறைய அப்பா அம்மாவுக்கும் நான் சொல்கிற விஷயம் புரியும். இருந்தாலும் என்ன சொல்கிறது, நானே ரொம்ப கஷ்டப்படுறேன், அவ்வளோ கூட்டம் வந்து வச்சு நான் எங்கே கஷ்டப்படுறது அப்படின்லாம் சொல்கிற அப்பா அம்மாலாம் கூட இருக்கிறாங்க. உங்களை வந்து கூட கூட்டம் வந்து வச்சு கஷ்டப்படலாம் சொல்லலை. ஓகே, உனக்கு பிடிக்கலையா, உனக்கு பிடிச்ச மாதிரி லைஃப்பை நீ இது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்ல வழியில் போய் அவங்க அதுக்கு இது நீங்கள் 4 6 தடவை 4 வார்த்தை சொல்லுங்கள், நல்ல வழியில் போகிறதுக்கு ஒரு 4 அட்வைஸ் பண்ணுங்கள். எதுக்காக அதை விட்டுட்டு நீங்கள் எவ்வளோ கஷ்டமாக நீங்கள் அங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ளீஸ் ரொம்பலாம் கம்பல் பண்ணாதீங்க. ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்துட்டு இப்போ எந்த ஸ்டேஜ் இருக்கேன்னா இந்த உலகத்தில் நம்ம இருக்க வேணாம் அப்படின்னு ஒரு லெவலுக்கு அவள் வந்துட்டா. அந்த மாதிரி பிரச்சனைலாம் அவங்க வீட்டில் நிறைய போயிட்டு அவள் இப்போதைக்கு ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது அவளோட அந்த 2 குழந்தைங்களுக்காக தான். எனக்கு நல்லா தெரியும். அடிக்கடி ஃபோன் பண்ணி அழுவா. நானுமே அடிக்கடி எனக்கே என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. சரி பாருடி, கொஞ்ச நாள் பாருங்க, கொஞ்ச நாள் பாரு உனக்கு அப்படின்னு மாதிரி நானும் சொல்லிட்டு இருந்தேன். நேற்று அவள் கேட்கும்போது எனக்கே கஷ்டம். அப்பா சொல்லிட்டேன், உனக்கு பிடிச்சா பாரு, இல்லைன்னா உன்னோட லைஃப்லேருந்து எப்படி வெளியும் அதுக்கேற்ற மாதிரி ரிலீவ் ஆகிட்டு வெளியில் வந்துடும் அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். இது வந்து இந்த இடத்த நான் எல்லாருமே குறை சொல்லணும்னு சொல்லலை. ஒரு பொண்ணோட வலி ஒரு பொண்ணுக்கே புரிய மாட்டுதுங்க. ஒரு அம்மாவுக்கோ ஒரு கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களோ புரிய மாட்டுது. எங்கே தங்கச்சி வாழ அக்கா தங்கச்சிக்கு எதனா கெட்ட பேர் வந்துடுமோ, அப்பா அம்மாவுக்கு எதனா கெட்ட பேர் வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயப்படுறாங்களே தவிர அந்த பொண்ணோட வலி ஒரு பொண்ணாக ஒரு அம்மாவா ஒரு அக்காவா ஒரு தங்கச்சி யாருமே புரியறதே கிடையாது. ஒரு அண்ணா பசங்களுக்கு தான் புரியாது. ஏன்னா அவங்க பசங்க, பொண்ணுங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க முடியாது. ஒரு பொண்ணாக வந்து ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அவள் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருந்தா எந்த அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணான்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
எல்லா அண்ணன் தம்பிக்கும் சொல்கிறேன், எல்லா அக்கா தங்கச்சி அப்பா அம்மாவுக்கு எல்லாருமே சொல்கிறேன். உங்ககிட்ட வந்து ஏன்னா அவங்க வேறு யார்கிட்டையும் பெருசாக ஷேர் பண்ண உங்ககிட்ட தான் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவங்க கஷ்டத்தெல்லாம் சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவங்க இந்த மாதிரி டாக்ஸிக்கான ஒரு லைஃப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே நீங்கள் வந்து அவங்கள அங்கேயே நீங்கள் இருந்து தான் அவங்க தயவுசெய்து கட்டாயப்படுத்த அவங்களால முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லையா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு பிடிச்ச மாதிரி இருந்து ஜஸ்ட் சப்போர்ட்டாக ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள். திரும்ப சொல்கிறேன், யாரையும் கஷ்டப்படுத்தணும், யாரையும் திட்டணும், யாரையும் குறை சொல்லணும் அப்படின்னு சொன்ன இது எதுவும் சொல்ல கிடையாது. என்னோடய தோழியோட வாழ்க்கை நடந்ததான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய வீட்டில் இந்த மாதிரி நடக்குது. இதை பார்த்து யாராவது ஒரு அப்பா அம்மாவது உங்கள் பொண்ணுக்கு உங்கள் அக்கா தங்கச்சி யாராவது சப்போர்ட்டிவாக பேசுனீங்க, அவங்களோட லைஃப் மாறுதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோட வரேன். பாய்.